Hi friends, welcome to Yashikar. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட பிரியங்கா ரீசெண்டாக ஒரு குட்டி ஃபோட்டோ ஒன்று அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரொம்பவே க்யூட்டாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெயினில் போகிறதே ஒரு தனி சுகம்தான். அதுலேயும் அந்த ஜன்னல் ஓரத்தில் சீட்டில் உட்காந்து போகிற வர மரம், செடி கொடி, அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டே போகிறது இன்னுமே அலாதியான ஒரு சுகம்தான் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் ரொம்பவே அழகான இந்த ஒரு பிக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. உன்னுள்ளம் நான் காண என் ஆயுள் போதாதே அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டில் வந்து நம்ம அலைபாயுதே சாங் வந்து ஓடிட்டுருக்கு. அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. உண்மையாகவே அந்த ரீல்ஸுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பிரியங்காவோடது. இன்னொன்று, ரீசெண்டாக நம்மளோட பிரியங்கா வந்து ஒரு பிளேஸ்க்கு வந்து போயிருக்காங்க. ஆதிசக்தி தேட்டர் அப்படின்னு சொல்லி ரீசெண்டாக ஒரு 3 டேஸாக அங்கேருந்து தான் அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு. மேபி இந்த அமைதிக்காக தேடி போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடமா, யோகா மடம் மாதிரி ஏதாவதா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அங்கே கொடுக்குற ஃபுட்டு அதெல்லாம் பார்க்கும்போதே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. அங்கேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம், ஒரு சில வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணுறாங்க இல்லையா, அதில் நம்மளோட பிரியங்காவோட வீடியோஸை தேடி தேடி நம்ம ரசிகர்கள்லாம் எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. குட்டி குட்டியாக அழகழகாக நம்ம பிரியங்காவோட வாழ்த்தனத்தெல்லாம் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. சத்தியமாக எனக்கு அது என்ன இடம்னு தெரியாது. ஆதிசக்தி தேட்டர் அப்படின்னுவே நானாக அந்த ஆதிசக்தி அப்படின்ற பேரை வச்சு ஒரு வேளை அந்த அமைதிக்காக கொஞ்ச நாள் நம்ம மைண்டை வந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக போவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளேஸோ அப்படின்றது என்னோட கெஸ்ஸிங். கன்ஃபார்மாக எனக்கு தெரியல. ரீசெண்டாக ஒரு 3 டேஸாக நம்ம பிரியங்காவோட அப்டேட்ஸ் எல்லாம் இங்கேருந்து தான் வந்துட்டுருக்கு.